ஓம் சக்தி. இதுவரை சரித்திரம் எழுதப்பட்டதைத்தான் படித்திருப்பீர்கள். இன்று இங்கே இந்த மருவூர் மண்ணிலே சரித்திரம் படைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். சரித்திரம் எழுதுவது வேறு, படைப்பது என்பது வேறு. இங்கு அம்மா உங்களை வைத்து, செவ்வாடை தொண்டர்களை வைத்து சரித்திரம் படைத்து கொண்டு வருகின்றது. நிலை நின்று வாழாத நிலையற்ற வாழ்க்கையை ஒருவன் வாழக்கூடாது. செயல்களாலும் தர்மங்களாலும் ஒழுக்கத்தாலும் நிலையான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அதற்கு உன்னை தயார்படுத்துவது உன் ஆன்மா. சொன்னால் புரியாத உண்மைகளெல்லாம் பட்டால் தானே புரிகிறது. நேர்மையான தொழில், நேர்மையான உழைப்பு, நேர்மையான சம்பாத்தியம் முதலியவை எப்போதும் ஒருவனை நேரான பாதையில் இட்டுச் செல்லும். பேச்சில் மட்டும் உள்ள நேர்மையால் எந்த பயனும் இல்லை. நேர்மை என்பது சொல்லில் மட்டும் இல்லாமல் மனத்திலும் இருக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் நல்ல உள்ளம் வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும் என்பதே வேண்டுதலாக இருந்தது. ஆனால் இன்றோ நல்ல நுரையீரல் வேண்டும், நல்ல சிறுநீரகம் வேண்டும், நல்ல கல்லீரல் வேண்டும் என்று பகுதி பகுதியாக வேண்டும்படி உள்ளது. மத வெறியும் பண வெறியும் பதவி வெறியும் அடிபட்டு போய் மனித நெறியே புனித வழி என்று உணரும் காலம் வர வேண்டும். எப்படி ஒரு பிள்ளைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் தேவைப்படுகிறாரோ, அதுபோல இறை தன் பிள்ளைகளை திருத்த தன் அங்கமாகிய இயற்கையை ஆசிரியனாக்குகிறது. சிந்திக்காமல் சிதறவிட்ட எண்ணங்களும் உழைக்காமல் உதறப்பட்ட வாழ்க்கையும் கண்ணீர் விட்டு கதறுவதால் மீண்டும் வராது. மனிதன் என்று பிறந்தாலே உழைக்க வேண்டும், செயல்பட வேண்டும், பிறருக்கு பயன்பட வேண்டும். நீங்கள் சும்மா இருந்தாலும் இல்லாவிட்டாலும், தருமம் செய்தாலும் செய்யாவிட்டாலும், அம்மா பேசினாலும் பேசாவிட்டாலும் ஆதிபரா சக்தியும் ஆன்மீகமும் எப்போதும் உண்டு. உங்களிடம் உள்ள குறைபாடு, தேனி எறும்பு போன்றன உணவை தேடி அலைகின்றன. உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறேன், பயன்படுத்திக் கொள்ளாமல் வடிகட்டி விடுகிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர்க்கு அளந்தபடிதான் கிடைக்கும். சொத்தும் சுகமும் அப்படியே. ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டவன் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பற்ற வேண்டிய என்னை பற்றி கொண்ட பிறகு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. இயற்கையும் ஆன்மீகமும். இயற்கை பூ பூத்து காய் காய்த்து பழமும் கொடுக்கத்தான் செய்யும். அதுபோலத்தான் ஆன்மீகமும். உன்னுடைய ஆன்மீக ஈடுபாடு, தொண்டு, தர்மத்திற்கேற்ப அது தன் கடமையை செய்யும், பலனும் கொடுக்கும். ஊதாரி செலவும் நல்ல செலவும்.
கிடைத்த செல்வத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்யாமல் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்தால் நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பு குறைந்து விட்டது. ஒரு பிடி அரிசியை சாப்பிடலாம், ஆனால் ஒரு படி அரிசியை சாப்பிட முடியாது. வருமானமும் உழைப்பும் குறைந்து விட்டன. உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை சம்பாதிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.